மக்களை, மழை தூத்திக்கிட்டே இருக்குது. இன்னும் செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் மாடியில் பூக்கள் பறிக்க வந்திருக்கோம். இதெல்லாம் நிறைய மொட்டு. இன்னும் எட்டாவது நாள் பார்த்துடுங்க. இந்த நிறைய மொட்டுக்கள் வர தொடங்கி பூ பறிக்கிறது இது எட்டாவது நாள். இன்னைக்கு எவ்வளோ பூ கிடச்சிருக்குன்னு பறிச்சிட்டு காட்டேன். இந்த மல்லிகையெல்லாம் போன வருஷம் மண்டைக்காட்டுக்கு போன நேரம் மண்டைக்காட்டில் இருந்து வாங்கி கொண்டு நட்டது பார்த்துடுங்க. ஒரு வருஷத்தில் எவ்வளவு பூக்கள் எப்படி படர்ந்து வளர்ந்து பற்றியெல்லாம் எவ்வளவு பூக்கள் பூத்துருக்கு பற்றியலா. நான் இந்த இந்த தடவை ஜெவந்தி வாங்கி கொண்டு வச்சுருக்கேன். நாளைக்கு தான் நடணும். இன்னைக்கு மழை தூத்திட்டே இருக்கா, அதனால் ஜெவந்தி நாளைக்கு தான் நடனம் பார்த்துருங்க. எவ்வளோ கிடச்சிருக்குன்னு பறிச்ச பிறகு காட்டு. பாருங்க, இருவாச்சியில் ஒரு மொட்டு நிற்கி, ஒன்றும் இல்லை. ஒன்று ரெண்டு மூணு மூணு மொட்டு இருவாச்சியில் கிடச்சிருக்கு பற்றியெல்லாம். நித்தம் நித்தம் பூக்கிற நித்திய மல்லியிலையும் அஞ்சாறு மொட்டு நிற்கி, அதையும் பறிச்சிட்டு பாருங்க காட்டேன். கழிச்சோ பூக்களெல்லாம் குறவு. இப்போ தான் மொ துள் வருது பார்த்துடுங்க. எல்லாமே தான் மொட்டுக்கள் குறைஞ்ச உட பூக்கள் பறித்து முடிஞ்ச உடனே அடுத்த துள் வந்து அடுத்த பூக்கள் வரும். இந்த இடம் இப்போ தான் துளிர் வருது பார்த்தீங்களா. இப்போ தான் பச்சை பசேல்னு கொழுந்து வருது. எட்டாவது நாளாக பூ பறிச்சது அப்புறம் என்ன எவ்வளோ மொட்டுக்கள் நிற்கிறாங்க பார்த்தீங்களா? பார்த்தீங்களா, நிறைய மொட்டுக்கள். இங்கே ஒரு சங்கு புஷ்பம் நிற்கி, அதையும் பறிச்சிருக்கோம். சங்கு புஷ்பம். அடுத்தது செம்பருத்தி நிற்கலையா, செம்பருத்திலையும் மூணு மொட்டு நிற்கி, அதையும் மொட்டு இல்லை பூ, அதையும் பறிக்கும். செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் மூணு செம்பருத்தி ஒரு சங்கு புஷ்பம் இவ்வளவு மொட்டுக்கள் மல்லிகை எட்டாவது நாளாட்டு பறிச்சிருக்குது. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைய மாலை பூ பறித்த பூக்கள். வணக்கம்.